வணக்கம் வணக்கம். வாழ்க நலம் யூடியூப் சேனல் தென் சென்னை தெற்கு மாவட்ட கழக செய்திகள். கோடை வெயிலை முன்னிட்டு தாகம் தீர்க்கும் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா. புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்களின் அருளாசியுடன் மூன்றாம் தலைமுறை எதிர்க்கட்சித் தலைவர் முன்னாள் முதல்வர் புரட்சித் தமிழர் டாக்டர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் நல்வாழ்த்துக்களுடன் தென் சென்னை தெற்கு மேற்கு மாவட்டம் சைதை பகுதி நூற்றி நாற்பதாவது வடக்கு வட்டக்கழக செயலாளர் வாழைத்தோப்பு டி பிரபாகரன் தலைமையில் கோவிந்தன் ரோடு ஆதிகேசவ பெருமாள் கோவில் தெரு சைதை மேற்கு பகுதி கழக செயலாளர் சைதை எம் சுகுமார் முன்னிலையில் தென் சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினருமான இளைஞர்களின் எழுச்சி நாயகன் மக்கள் தொண்டன் Virugai V N Ravi B A ex M L A அவர்கள் மக்கள் தாகம் தீர்க்கும் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் K S Raj, K R Kathirmurugan, A Somasankaran, Poonga Parthiban, Susheela Nagarajan, R Jayaprada, C Suguna, K M S Anbuselvan, Uma Maheswari, housing board G Nagarajan, M Kumar, Saidai A Arunachalam, P Rajeswari, M R G Murugan, T Usharani, P Meganathan, Bhaskar, E V Ilanchezhiyan, J Parthasarathy, J Jayakumar, R Kasthuri, E Jayanthi, R Rasathi, S Rajakumari, P Banu, K Sundaram, Malarvizhi, P Krishnan, Sarathi Nagar Appu, V Balaji. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வட்டக்கழக செயலாளர்கள் A Bhaskar, M C Sasikumar, E K R Kumar, S Sriram, A Shanmugam, N R Joseph, Kalaiselvi, Rajagopal, Moideen, Pavalavannan, B S N L Mani, Chakrapani, A Shanthi மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். வாழ்க நலம் யூடியூப் சேனல், போட்டோ காந்தி.